வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஓகே, ரவீனாவுக்கு கிடைத்த Red Card, அது என்ன Red Card அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபடும் பொருளாக இருக்கிறது கடந்த சில நாட்களாக. அதே போல பிக்பாஸ் தர்ஷன் வெர்சஸ் நீதிபதியோட பையன், ரெண்டு பேருக்கும் ஒரே அபார்ட்மெண்ட்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஸோ அந்த பிரச்சனையின் காரணமாக தர்ஷன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்காக பயங்கர சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க சனம் ஷெட்டி. என்னடா இது அநியாயமா இருக்குங்கிறீங்களா? ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள். அதே போல பிக் பாஸ் பத்தின ஒரு முதல் முறையாக நம்ம சேனல்ல ஒரு நியூஸ் சொல்ல போறேன். அதை பத்தி விரிவா நாளைக்கு போடலாம். கடைசியா அந்த நியூஸை சொல்றேன். ஸோ பிக் பாஸை பத்தின ஒரு குட் நியூஸும் வந்திருக்கு. ஸோ இப்படி பல சம்பவங்களை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ரவீனாவுக்கு என்னதான் ஆச்சு? சிந்து பைரவி அப்படின்னு சொல்லி ஒரு சீரியல் இப்பதான் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சதுங்க. அந்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சிந்து பைரவியில ஒரு கேரக்டர் வந்து ரவீனாவும் இன்னொரு கேரக்டர் வந்து வேற ஒரு பொண்ணு நடிக்கிறதா இருந்தது. ரவீனா வந்து ஒரு வாரம் ஷூட்டிங் போனாங்க. அந்த இதோட வந்து ஆடெல்லாம் வந்து சிந்து சிந்து பைரவியோட இதெல்லாம் வந்தது பயங்கர சக்சஸ் அது. ஏன்னா ஒரு பையன் வந்து சிந்து இவர் ரவீனாவை லவ் பண்ற மாதிரி, ரவீனா கல்யாணம் ஆகிற மாதிரியும், இன்னொருத்தர் வந்து மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு டாக்டரை லவ் பண்ணுவா. அந்த டாக்டரை வந்து எப்படி கல்யாணம் பண்றாங்க அப்படிங்கிறத சிந்து பைரவியோட ஸ்டோரி. இப்போ கொஞ்சம் நல்லாவே போயிட்டு இருக்கு அந்த சீரியல். பட் அது ஓகே. பட் ஒரு வாரம் ஷூட்டிங் போன ரவீனா அந்த ஆடெல்லாம் எடுத்தாங்க இல்லையா, அந்த ஆடுக்கு வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு வாரம் ஷூட்டிங்க்கு ஒரு பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. முப்பது லட்சம் மேல செலவு பண்ணதுக்கு அப்புறம் நான் இந்த சீரியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தான் சோலோ ஹீரோயினா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை அவங்களுக்கு. இதுக்கு முன்னாடி மௌன ராகம்னு ஒரு சீரியல் நடிச்சாங்க. அதுலயுமே சோலோ ஹீரோயின் கிடையாது, ரெண்டு பேர். இதுலயுமே ரெண்டு ஹீரோயின் அப்படிங்கிற உடனே அவங்க கொஞ்சம் யோசிக்கிறாங்க போல இருக்கு. அது இல்லாம அவரோட இந்த ஹீரோ வந்து கொஞ்சம் வயசானவரா இருக்காரு, நான் சின்ன பொண்ணு அப்படிங்கிற மாதிரியும் கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருக்காங்களோன்னு ஒரு சந்தேகமா இருக்கு. ஸோ அதனாலதான் அவங்க வந்து விலகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள். அதன் காரணமாக ஒரு இஷ்யூ வந்து ரெக்கார்டு கொடுத்துருக்காங்க ரவீனா அவர்களுக்கு. அது இல்லாமல் அதில் என்னெல்லாம் பண்ணாங்கிறதையும் நான் விரிவாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி இப்போ ஜி டிவியில ஜோடி டான்ஸ் ஜோடி அது ஒரு ப்ரோக்ராம்ல ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தடை கோரி தயாரிப்பாளர் சங்கத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க விஜய் டிவி தரப்பு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எங்க கிட்ட வந்து இவங்க சரியா பண்ணலன்னு சொல்லி நாங்க தயாரிப்பாளர் சங்கத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்கோம், அவங்களை எப்படி நீங்க நடிக்கிறதுக்கு கூப்பிடுவீங்க ரவீனாவை அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறார்கள். அதனால மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. சரி, ரவீனா ஏன் அந்த தொலைக்காட்சிக்கு போகல அப்படிங்கறது மட்டும் விரிவா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி welcome Satish, welcome Dhanushi அம்மா, வாங்க, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஸோ இதுல நான் ஒரு முக்கியமான சம்பவத்தை மட்டும் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்துட்டு வேணா கொஞ்சம் லைக்கை போடுங்க, லைக்கை போட்டுட்டு பாருங்க. ஸோ ரவீனா வந்து ஒரு வாரம் ஷூட்டிங்க்கு போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க கன்ஃபர்மேஷன்லாம் எதுவும் பண்ணல. ஹாய் சிவசக்திமா, வாங்க, எப்படி இருக்கீங்க? Welcome. கன்ஃபர்மேஷன்லாம் பண்ணாமல் நின்ட்டாங்க. நின்றுட்டு என்ன பண்ணாங்க, இல்லை நான் இதுக்கு வரல, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லைன்னு காஷ்மீர் கிளம்பி போயிட்டாங்களாம். காஷ்மீர் கிளம்பி போயிட்டு அங்கேருந்து வர முடியல என்னால் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா பக்கமும் பிரச்சனைகள் போய் ஒரு வழியா முடிஞ்சு அவங்க வந்ததுக்கப்புறம் ப்ரொடியூசர் டீம் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இந்த பொண்ணு அடிக்கடி டேக்கா கொடுத்துட்டே இருக்காங்க, ஸோ இந்த பொண்ணை தூக்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களால நடந்த முப்பது லட்சம் நஷ்டத்தை நீங்க தான் ஈடு கட்டணும் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு புகாரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில எந்த தொலைக்காட்சியிலும் இரண்டு வருடங்களுக்கு இவங்க வந்து நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கார்டு கொடுக்கப்பட்டிருக்கு தொலைக்காட்சிகள்ல. சினிமா துறை சம தெரியல, பட் தொலைக்காட்சி சங்கத்துல தயாரிப்பாளர் சங்கம் வந்து அவங்களுக்கு ஒரு ரெட் கார்டு கொடுத்தாங்க. அதனாலதான் அந்த ஜோடி டான்ஸ் ஜோடி அது ஒன்று இதுல ஜி டிவில அதுல வந்து பண்ணக்கூடாதவங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ரவீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக அமைந்திருக்கிறது இந்த இந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ ரவீனா தாகாவுக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. ஒரு ஒரு இதில் நடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து யோசிச்சிருக்கணும், நான் நடிக்க நடிக்கும் போது வந்து நடிச்சுட்டே இருக்கும்போது வந்து நிற்கக்கூடாது அப்படிங்கிறது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பரவாயில்லமா இன்னொரு நாலஞ்சு வாரம் நடி, ஒரு இருபது முப்பது எபிசோடு போட்டோம், அதுக்கப்புறம் இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சொல்லி அதை மாத்திரலாம் அப்படின்னு சொல்லி கூட தயாரிப்பாளர் சைடுல இருந்து பேசியிருக்காங்க. பட் அந்த பொண்ணு காஷ்மீர் கிளம்பி போயிட்டு ஒரு வாரம் பத்து நாள் வரவே இல்லையா. ஸோ அதனால ஸோ மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ளாகி இருக்கிறார் ரவீனா தாகா. பிரதீப் ரசிகர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா பிரதீப் ரசி முத அதாவது பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்ததற்கு முதல் காரணம் வந்து ரவீனா தான். ஏன்னா என் இடுப்புல இருக்கிற இதை பத்திலாம் அண்ணா கயிறு பத்திலாம் பேசினா கேவலமா பேசினார் அப்படின்னு அவர் ஒண்ணுமே சொல்ல பிரதீப் அண்ணா கயிறு வெளியில தெரியுதுமா உள்ள போடு அப்படின்னு தான் சொன்னார், வேற ஒன்றும் சொல்ல அவர். ஆனா அதாவதுங்க ரொம்ப வல்கராவும் அவர் பேசியிருக்காரு பிரதீப். நான் பிரதீப்க்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணணுன்றதா சொல்ல, பட் அவர் செய்த எல்லாத்தையும் நியாயப்படுத்த முடியாது. ஆனால் அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டது தவிர அவர் வார்னிங் கொடுத்துருக்கணும் அப்படின்றதான் நம்ம நிறைய பேர் சொல்லியிருந்தோம். ஸோ இதுதான் நடந்தது. இதுக்கு மேல இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் தர்ஷன் வர்சஸ் நீதிபதி பையன் ரெண்டு பேருக்கும் பார்க்கிங் இஷ்யூல ஒரு பெரிய தலைவலி நடந்துச்சு. எனக்கு கூட இப்போ கூட எனக்கு கூட ஒரு பார்க்கிங் பிரச்சனை. ஒரு அப்பார்ட்மெண்ட்ல நான் ஒரு இடத்துல பார்க்கிங் சொல்லியிருந்தேன், அந்த இடத்துல வேற ஒருத்தர் கார் விட்டுட்டு இருக்கிறாரு. எங்க கார் வரல இன்னும். சொன்னா கேளுங்க, எத்தனை தடவையா சண்டை போடுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. வேற வழி இல்லை, அது இல்லை எனக்கு இந்த இடம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த வீடு புக் பண்ணும்போது நாங்க பண்றோம். இல்ல இல்ல நீங்க வந்து இந்த இடத்துல விடக்கூடாது, இன்னொரு இடத்துல விடுங்க அப்படின்னு சொன்னா நான் கன்ஃபார்ம் கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு தானே பண்றேன் அப்படிங்கிறது எனக்கே ஒரு பிரச்சனை இருக்கு. அதுபோல தர்ஷனுக்கும் நீதிபதி மகனுக்கும், நீதிபதி மகன் கொஞ்சம் தெனாவட்டவே பண்ணியிருக்காரு, யார் மேல தவறு அப்படிங்கிறது தெரியாது. பட் அந்த விஷயத்துல தர்ஷனை கைது பண்ணிருக்காங்க. பிக் பாஸ் தர்ஷன் தெரியும் இல்லையா எல்லாருக்கும், அவரே தான் தர்ஷன் மூலமாகத்தான் பிக் பாஸ்க்கே வந்தாங்க சனம் ஷெட்டி. ஆனா அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுட்டதுனால இப்ப அவரை கைது பண்ண உடனே பயங்கர சந்தோஷம் சனம் ஷெட்டிக்கு. என்னப்பா அது, அதாவது குள்ள நரிக்கு என்ன ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சனம் ஷெட்டி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. பட் எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. சந்த தர்ஷன் வந்து ஒரு மிக நல்ல நடிகர். இப்போ கூட அஜித்தோட ஒரு படம் பண்ணியிருக்காரு, எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அஜித்தோட படம் பண்ணிருக்காரு, ரெண்டு மூணு ப்ராஜெக்டும் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அவரை கைது செய்திருக்கிறார்கள். அவரை ஜாமீன்ல விடுறதுக்கும் ஏதோ ஒரு இது பண்ணி விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ன உடனே பயங்கரமா சனம் ஷெட்டி ஒரு வீடியோ போட்டாங்க. ஆஹ் அந்த என் பாவம் சும்மா விடாது, அதை பண்ணாது இதை பண்ணாதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் அது தேவையற்ற விஷயம். அதாவது உங்களுக்கு பிடிக்கல ஒதுக்கிட்டாங்கன்றதுக்கு அப்புறம் அவர் கைது பண்ணா எனக்கு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. நமக்கு பிடிக்காதவங்களை கைது பண்ணா நம்ம அப்படி சொல்லுவோமா? இல்லை, கண்டிப்பா கிடையாது. அந்த பிரச்சனையில அவங்க எப்படி வெளியில வரணும் தான் நினைப்போம் இல்லையா? அதே தானே. ஸோ அந்த விஷயத்துல எனக்கு சனம் ஷெட்டி வந்து எனக்கு நிறைய இடங்கள்ல முரண்பாடுகளா தான் இருக்காங்க. இந்த சவுண்டுக்கு எதிராக பேசுறதாகட்டும் எல்லா விஷயத்துலயுமே சொல்றாங்க. ஏன்னா அதனால சனம் ஷெட்டிக்கு எனக்கு நம்ம கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அவங்க நினைக்கிறது ஒண்ணு, நம்ம நினைக்கிறது ஒண்ணா இருக்கு. பட் அது அது வேற விஷயம். பட் தர்ஷன் விஷயத்துல அவர் கைது பண்ண சந்தோஷம்னு சொல்றது வந்து சரியான ஒரு வார்த்தை பிரயோகமாக இருக்காது அப்படின்றத சொல்லிக்க விரும்புகிறேன். ஓகே, அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதை சொல்லிட்டு அப்படியே முடிச்சிடலாம். நாளைக்கு கொஞ்சம் விரிவா பேசுவேன். ஏன்னா அதுல அதாவது பிக் பாஸ் வந்து அக்டோபர் மாதம் தான் நடக்கும், எல்லாருக்கும் தெரியும். அக்டோபர் மாதம் நடக்க இருக்கிற பிக் பாஸ் இதுக்கு இப்போ வந்து விஜய் டிவி ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. என்ன ரெக்வஸ்ட் அப்படின்னா, கலர்ஸ் டிவிக்கு பிக் பாஸ் போறதுனால எங்களுக்கு வந்து ஒரு அல்டிமேட் கொடுங்க, நாங்கள் அல்டிமேட் பண்ணிட்டு கொடுத்துட்றோம், நீங்க அடுத்த வருஷம் கலர் டிவிக்கு மாத்திவீங்கன்னு சொல்லி விஜய் டிவி தரப்புல சொன்னதாகவும், எண்டமாலோ அது ஜியோ ஹாட் ஸ்டாரோ அதுக்கு ஒத்துக்கவில்லை. என்ன காரணம் அப்படின்னா, இல்லைங்க நாங்க வந்து சீசன் நைன் வந்து பிரம்மாண்டமா பண்ண போறோம், அதுக்கு முன்னாடி அல்டிமேட்னா அடுத்து எங்களுக்கு மூணு மாசம் கூட கேப் இருக்காது, அதனால நாங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஆரம்பிக்கிற பிளானும் இருக்கு, அதனால அல்டிமேட் வேண்டாம், அல்டிமேட் வந்து பத்தாவது சீசன்ல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறதாகவும், அதுல வந்து இன்னொரு முக்கியமான ஒரு தரப்பு செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் மாதமே கிடையாதுங்க, அதுக்கு முன்னாடியே ஆரம்பிக்க போறோம். ஜூலை ஜூலை அல்லது ஆகஸ்ட், இந்த இரண்டு மாதங்கள்ல நாம போன வருஷத்துக்கு போன வருஷம் தான் நினைக்கிறேன், போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் ஆறாவது சீசன் வந்து எப்ப ஆரம்பிக்க போகுது, ஜூலை ஜூலைன்னு எல்லாரும் சொல்லி நம்மளும் சொல்லியிருந்தோம். பட் அது அக்டோபர் அப்படின்னு சொல்லி இமாது கூட சொல்லியிருக்காரு. பட் அதே மாதிரியான ஒரு சூழல் மறுபடியும் வருது. ஸோ ஜூலைல ஆரம்பிக்க போறாங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஜூலை அல்லது ஆகஸ்ட் ரெண்டுல ஒரு இது இருக்கும். தீபாவளி எப்போ முடியிற மாதிரி ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அப்படி நடந்தால் நன்றாகத்தான் இருக்கும்.
கிளைமேட்டும் நல்லா இருக்கும். ஏன்னா அவுட்டர்லையும் சரி இதுலையும் சரி ஜூனுக்கு அப்புறம். அதனால ஜூலைல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா செம சூப்பராக இருக்கும் என்று சொல்லிக் கொள்கிறேன். ஜூலைல ஆரம்பிச்சா யாருக்கெல்லாம் சந்தோஷம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா அதை பத்தி நம்ம நிறைய பேசுவோம் நாளைக்கு. அந்த டீட்டெயில் இன்னும் டீட்டெயிலாக நம்ம நாளைக்கு பேசுவோம். ஏன்னா பிக் பாஸ் ஜூலைலையா இல்லையாங்கிறது ஒரு தனி டாப்பிக்காக நம்ம பேசுவோம். அதுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. கலர்ஸ் டிவிக்கும் விஜய் டிவிக்கும் நடிக்க நடக்கின்ற பனிப்போர், அது நடுவில் எண்டமால் திரும்ப மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. ஜியோ வந்து ஹாட் ஸ்டார் வாங்கினதுனால இப்போ ஹாட் ஸ்டார்ல தான் பிக் பாஸ் வரும் கண்டிப்பா. அது டிவியை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவியா அல்லது கலர்ஸ் டிவியா, ஸோ இவங்க ரெண்டு பேரும் நடுவில் ஒரு பெரிய போட்டி ஓடிட்டு இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு சீசன் நைன் ஒரு தடவை கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க சீசன் டென் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு இது இல்லை, ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்கன்னு சொல்லி விஜய் டிவி ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் அடுத்த வருஷம் வேற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் ஜியோ ஹாட் ஸ்டாரும் சரி கலர்ஸ் டிவியும் சரி, ஜியோ ஜியோவோட சொந்தமான டிவி தான் கலர்ஸ் டிவி, நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து அவங்க கேட்கறது என்ன அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் ஆரம்பிச்சிடுறோம். அது அதுக்காக இந்த சீசன் எயிட்டை கூட திருப்பி கொஞ்ச நாள் போட்டிருந்தாங்க. ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்தது, அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க பெருசா இல்லைன்னு சொல்லிட்டு. ஜியோ ஹாட் ஸ்டார் வேஸ்டா? ஏங்க இல்லை, அதுதான் என்ன பண்றாங்களோ தெரியாது. ஆனால் ஒரு சில இடங்கள்ல இது பேசப்படும் பொருளாகி இருக்கிறது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நிறைய விஷயங்களுக்காக நானும் காத்துட்டு இருக்கேன் நல்ல செய்தி வர்றதுக்கு. ஸோ நாளைக்கு இதை பத்தி இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம், இன்னும் நிறைய நிறைய தரவுகளோட வந்து பேசுவோம் கண்டிப்பா. ஸோ நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் கண்டிப்பா நாளைக்கு இருக்குங்க. அதே போல இன்னைக்கு மும்பை வர்சஸ் ஆர்சிபி, நிறைய பேர் கிரிக்கெட் பிடிக்கிறவங்களுக்காக ஒரு செய்தி மட்டும் சொல்றேன். ஆர்சிபி ஜெயிச்சிட்டாங்க. பட் ஆர்சிபி இப்போ ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் டீமா உருவாயிட்டு இருக்கு. மும்பை இந்தியன்ஸும் கொஞ்சம் கீழே இருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆறாவது ஏழாவது இடத்துல இன்னும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ரேங்கிங்ல. ஸோ படு பாதாளத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிதான் ஓடிட்டு இருக்கு லைஃப். ஓகே கைஸ், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ மீண்டும் வந்து நாளை சந்திக்கலாம் ஒரு நல்ல தலைப்போட. Thank you all and bye to everyone. உங்கள்கிட்ட டெய்லி வரணும், நான் ரெண்டு நாளாக ஊரில் இல்லைங்கிறதுனால வரல. பட் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ப பல தகவலோட வரேன். Thank you, good night to everyone. Sivasakthi பெங்களூர்ன உடனே ஆர்சிபிக்கு சப்போர்ட் பாருங்க. கிரேட் கிரேட். இல்லை உண்மையிலேயே ஆர்சிபி ரொம்ப டஃப்பாக விளையாடினாங்க. பட் இவங்களும் மும்பை இந்தியன்ஸும் கடைசி வரையும் ஓவர் வரைக்கும் வந்தாங்களே, கடைசியில் ஒரு மூணு நாலு விக்கெட் போயிடுச்சு. இல்லாட்டி அவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அது ஹர்திக் பாண்டியா அவுட் ஆன உடனே மும்பை இந்தியன்ஸ் கையிலேருந்து ஆர்சிபிக்கு அது போயிடுச்சு, நல்லாவே தெரிஞ்சது. Okay guys, thank you all, thank you all and bye to everyone.